அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகாலட்சுமி தாயார் நம்முடைய வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கக்கூடிய ஒரு எளிய ரகசியம் பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மகாலட்சுமி தாயார் என்பவள் செல்வம், மகிழ்ச்சி, மங்களம், பணவரவு இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே உருவமாக திகழக்கூடிய தெய்வம் தான் இந்த மகாலட்சுமி. அதே நேரம் மகாலட்சுமி தாயார் வந்து எங்கேயுமே நிலையாக இருக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படிங்கும்போது மகாலட்சுமி தாயார் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே அடிக்கடி மாறி மாறி இருக்கிறதால அவங்கள வந்து சஞ்சலா அப்படின்னு சொல்லி கூட ஒரு பேர் இருக்குது. மகாலட்சுமி தேவி வந்து எதுக்காக ஒரு இடத்துல இல்லை அப்படிங்கிற முக்கியமான காரணம் அப்படிங்கிறது உலகத்தில் எல்லா மக்கள்கிட்டையுமே மகாலட்சுமி தாயார் வாசம் பண்ணணுங்கிற ஆசை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அப்படி வாசம் பண்ணுற மகாலட்சுமி தாயாரை நாம் நம்ம வீட்டிலேயே நிரந்தரமாக வைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயத்தை நாம் முயற்சி பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டிலேயே மகாலட்சுமி தாயார் எப்பவுமே நிரந்தரமாக தங்கக்கூடிய தெய்வமாக இருப்பாங்க. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். வீடு எப்பவுமே வெளிச்சம் நிறைஞ்ச வீடாக இருக்கணும். வாசல் புறம் வந்து தூய்மையாக கண்டிப்பாக வச்சிருக்கணும். எல்லா அறைகளுமே தூய்மையாக இருக்கணும். கண்டிப்பாக பூஜை அறைன்னு ஒரு விஷயம் இருக்கணும். அப்படி இருந்தால் அங்கே சந்தனம், ஊதுபத்தி, சாம்பிராணி இந்த மாதிரி பொருட்கள் கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. மாலை நேரத்தில் நாம் கண்டிப்பாக வீட்டில் விளக்கேற்றணும். இது நீங்கள் தினமும் செய்யலாம். இல்லை அப்படின்னா உகந்த நாளான செவ்வாய் வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக விளக்கு ஏற்றணும். வீட்டில் எவ்வளவு வெளிச்சம் இருக்கோ அந்த அளவுக்கு வீட்டில் வந்து கண்டிப்பாக செல்வம் வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் நாம் எப்பவுமே பேசும் பொழுது இன் சொற்களாகவே பேசணும். விஷாலமான அறிவாக இருக்கணும், தாராள மனசாக இருக்கணும். நல்ல சிந்தனையும் வார்த்தையில் நாம் நல்ல விஷயம் பேசினா மட்டும்தான் மகாலட்சுமி தேவி நம்ம வீட்டிலையே வசிக்கிறதுக்கு விரும்புவாங்க. வீட்டில் மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கே வரமாட்டேங்கிறாங்க, எங்கள் வீட்டில் செல்வ வரவு பண வரவு எதுவுமே தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு முக்கியமாக இந்த விஷயங்களை எல்லாமே நீங்கள் மாற்றம் பண்ணி வந்தீங்கன்னா உங்கள் வீட்லேயுமே மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக வருவாங்க. அது என்னென்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், நாம் வீடை வந்து எப்பவுமே இருண்டு வச்சிருக்கக்கூடாது, வாசல் வந்து அசுத்தமாக இருக்கக்கூடாது, எல்லா வீடு அறைகளுமே நாம் சுத்தம் இல்லாமல் வச்சிருக்கக்கூடாது.
மாலை நேரத்தில் வந்து நாம் சிக்கனமாக இருக்கணும், எண்ணெயை நான் வந்து மிச்சம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தீபம் ஏற்றாமல் இருக்கக்கூடாது. வீட்டில் எல்லா அறைக்குமே முடிஞ்ச அளவு கண்டிப்பாக தீபம் வந்து, அதாவது மின் விளக்குகள் வந்து எரிய வைக்கணும். நான் வந்து கரண்ட் பில்லை மிச்சம் பண்ணுறேன், எனக்கு வந்து என்ன தேவையோ அந்த வீட்டில் மட்டும்தான் நான் வெளிச்சத்தை கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறதால வெளிச்சம் உள்ள இடத்துல மட்டும்தான் மகாலட்சுமி தங்கக்கூடிய ஆசைப்படுவாங்க. இருட்டாக இருந்ததுன்னா அந்த வீட்டுக்கு நுழையவே விருப்பப்பட மாட்டாங்க. அப்புறம் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், கஞ்சனா கண்டிப்பாக இருக்கக்கூடாது. வார்த்தைகள் நாம் பேசும் பொழுது நேர்மறை எண்ணங்கள் கொண்ட வாக்கியங்களாக மட்டுமே இருக்கணும். இந்த வாக்கியங்கள் நாம் பயன்படுத்தும் பொழுது மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வீடு தேடி வருவாங்க. மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச ஒரு முக்கியமான விஷயம்னா துளசி செடி தான். வீட்டில் துளசி செடியோட வாசம் இருந்தாலே அங்கே வந்து செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஈர்க்கப்பட்டு கண்டிப்பாக வீட்டுக்கு வருவாங்க. அதனால் துளசி செடியை வச்சு அதுக்கு நீர் விட்டு அது பக்கத்தில் ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டு வந்தாலே உங்கள் வீட்டை தேடி மகாலட்சுமி தாய் கண்டிப்பாக வருவாங்க. மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் வாசம் புரியறதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட வீட்டையும் நம்ம மனசையுமே சுத்தமாக வச்சிருங்க. செல்வத்துக்கு மட்டும் இல்லை, மன மகிழ்ச்சிக்குமே மகாலட்சுமி தேவி கண்டிப்பாக அருள் புரிவாங்க. நீங்களும் இந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் வீட்டில் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக மகாலட்சுமியோட அருள் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கும். இந்த தகவல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் மகாலட்சுமி நமோ நமஹ. ஓம் மகாலட்சுமி நமோ நமஹ. ஓம் மகாலட்சுமி நமோ நமஹ. நன்றி.